காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏடிஎம்கே கூட டிவிகே கட்சி கூட்டணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற விவாதம் வந்து இப்போ சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா விஜய் வாயிலிருந்து பாஜக கூட எப்போவுமே கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎம்கே எதிரி அப்படிங்கிறதையும் விஜய் வாயால் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கே மட்டும் சொல்லலை. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து ஒருவேளை ஏடிஎம்கே கூட டிவிகே கூட்டணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து எழுந்திருக்கு. ஸோ அதுக்கு டிவிகே சைட்லேருந்து உடனடியாக ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில் முதன்மை சக்தியான தவெக தங்களோடு சேர்வதை போன்ற தோற்ற மயக்கத்தை சிலர் வந்து உருவாக்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க ராஜ்மோகன். ஏனென்றால் ஆண்ட கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் வெற்றி தலைவரின் எழுச்சி கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு அவங்களுக்கு காய்ச்சல் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தங்களுடைய இயலாமையை மறைக்க மக்களை திசை திருப்ப ஆளுக்கு ஒரு கற்பனை கதையை சொல்லி வர்றாங்க அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மீண்டும் அவங்க தெளிவாக உறுதியாக சொல்கிறாங்க, எங்களுடைய செயற்குழு தீர்மானத்தின்படி என்னுடைய தலைவர், அதாவது எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான், அவர் தலைமையில தான் மதவாத சக்திகளை வீழ்த்த சமத்துவ சக்திகளை சேர்த்து கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனால் எங்கள் நிரந்தர எதிரியான பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கும் யாரையும் நாங்கள் எங்களோடு சேர்த்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறதையும் ஏடிஎம்கே வச்சு சொல்லியிருக்காங்க. மாற்றி பேசுவதும் ஏற்றி பேசுவதும் வேண்டாம் என்றால் ஆள் வைத்து தூற்றி பேசுவதும் மற்ற அரசியல்வாதிகளின் பழக்கமாக இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. எங்களோட தலைவர் சொன்னால் சொன்ன சொல்படி நிற்கும் மாவீரர் தான் அப்படிங்கிறாங்க. மாற்றி மாற்றி பேச மாட்டோம் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. சமரசம் செய்து கொள்ளும் பழக்கமே அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதுதான் உண்மையான வரலாறு. சரித்திர சிறப்பு பெறப்போகும் மாநாடு முடிந்து தலைவர் விஜய் அவர்களின் வெற்றி பயணம் முடிந்து பல்வேறு அரசியல் நடவடிக்கைகள் செய்து நம் தலைவர் தலைமை ஏற்று வரும் சமத்துவ சமதர்ம சக்திகளை அரவணைப்போம். மண்ணுக்கும் மக்களுக்கும் தீமை பயக்கும் மதப்பற்று பாஜக குடும்பம் பற்று திமுக இருவரையும் தோற்கடிப்போம் அப்படிங்கிறத சொல்றாங்க. பிளவுவாத சக்திகள் மற்றும் மக்கள் விரோத மன்னராட்சி மனப்பான்மை ஆட்சியாளர்களை வெற்றி தலைவர் தலைமையில் வெல்வோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஊடகத்தில் நடக்கக்கூடிய கற்பனைகளை புறந்தள்ளிவிட்டு உண்மையை கள நிலவரத்தை அறிந்து செயல்படுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க ராஜ்மோகன். ஸோ கொள்கை பரப்பு செயலாளர். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.